வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 பொங்கலுக்கு Jananayagan படத்துடன் Sivakarthikeyan ஓட parasakthi படம் மோதுவது 100% உறுதியாயிருச்சு. கோட் படத்துல விஜயை தான் Sivakarthikeyan கிட்ட இந்த துப்பாக்கியை வச்சுக்காங்க சிவா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போவாரு. அதுக்கு Sivakarthikeyan, இதை நான் பார்த்துக்கிறேன், நீங்க உங்களுக்கு முக்கியமான வேலை இருக்குது அதை போய் பாருங்க, அதாவது சினிமாவை நான் பார்த்துக்கிறேன், நீங்க அரசியலை போய் பாருங்க அப்படின்னு ஒரு டைலாக் விடுவாரு. இப்போ அந்த அதான் ஆல்ரெடி துப்பாக்கி வாங்கிட்டாருல்ல, இனிமே நான் சினிமாவை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு யாரு படம் வந்தா வரலன்னா எனக்கு என்ன, பொங்கலுக்கு நான் களம் இறங்குறேன், 2026 பொங்கலுக்கு parasakthi யை இறக்குறேன் அப்படின்னு சொல்லி Sivakarthikeyan வந்து களம் இறங்கிட்டாரு. இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ Jananayagan படம் பல கோடி ரூபா போட்டு எடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் vijay படம் வந்து சோலோவோ ரிலீஸ் ஆனாதான் ஒரு மிகப்பெரிய கலெக்ஷன் எடுக்கும். மேக்சிமம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா vijay படம் சோலோவா தனியாக ரிலீஸ் ஆனால் மட்டும்தான், அதுவும் பண்டிகை தினங்கள்ல தனியாக ரிலீஸ் ஆகணும், வேற எந்த படங்களும் வரக்கூடாது. அந்த மாதிரி ரிலீஸ் ஆனால் மட்டும்தான் ஒரு மிகப்பெரிய கலெக்ஷன் எடுக்க முடியும் அப்படிங்கிறது விஜயோட ஃபார்முலா. அந்த ஃபார்முலாவை வந்து உடைச்சி ஒரு முட்டுக்கட்டையை போட்டு தன்னோட படத்தை vijay படத்தோட ஒரு தடவை மோத விட்டு பார்த்துடலாம். ஏன்னா vijay வந்து இதுக்கப்புறம் அரசியலுக்கு போயிடுறாரு. Sivakarthikeyan தான் யார் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணணும். ஒரு பெரிய நடிகரோட தன்னோட படத்தை இப்ப கிளாஸுக்கு விடலாம். அவர் வந்து ஏற்கனவே பழைய பேட்டியில் சொல்லியிருக்காரு, ரஜினி படமோ அஜித் படமோ vijay படமோ வரும்போது என் படம்லாம் அவங்க கூட கிளாஸ் விட்டா வாய்ப்பே கிடையாது, அந்த மாதிரிலாம் நான் வந்து விட முடியாது சார், அப்படிலாம் என் படம் ஓடாது அப்படின்னு சொல்லி எப்போனா அந்த எதிர்நீச்சல் படங்கள்லாம் நடிச்சதுக்கு அப்புறம் அப்போ ஒரு பேட்டி சொன்னாங்க. அந்த பேட்டியை எடுத்து இப்ப vijay ரசிகர்கள்லாம் பரப்பிட்டு இருக்கிறாங்க, vijay கூட நான் கிளாஸுக்கு வர மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே Sivakarthikeyan சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு. அப்ப அவரோட அந்த வேல்யூங்கிறது வேற. இப்ப அமரன்லாம் ஒரு 300 கோடி அடிச்சதுக்கு அப்புறம் Sivakarthikeyan ஓட வளர்ச்சிங்கிறது ஒரு வேற வேற லெவல்ல இருக்குது. அப்படிங்கிற பட்சத்துல பாத்தீங்கன்னா இப்ப வந்து எந்த விதமான போட்டியும் தயாரா இருக்கிறாங்க. அதாவது ஒரு நடிகரோட மார்க்கெட் அப்படிங்கிறது கண்டென்ட்டை பொறுத்து எப்ப வேணா திடீர்னு எங்க வேணா மாறும். உதாரணத்துக்கு ஒரு கதை சொல்றேன் பாருங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். கன்னட நடிகர் யாஸ் அப்படிங்கிறவர் யாருன்னா யாருக்கும் தெரியாது. அவர் அதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் நடிச்சிருக்காராம் கன்னடத்துல. ஆனா இந்த படம் KGF அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு, அவர் வேற லெவல்ல கொண்டு போனுச்சு. KGF 2 ஒரு உலக லெவல்ல அவரை கொண்டு போய் சேர்த்துருச்சு. அதே மாதிரி பாகுபலின்னு ஒரு படம் வர்றதுக்கு முன்னாடி பிரபாஸ் யாருன்னு தெரியாது. அதே மாதிரி காந்தாரா அப்படின்னு ஒரு படம் வர்றதுக்கு முன்னாடி கன்னட நடிகர் ரிஷப் செட்டி யாருன்னு தெரியாது. அந்த மாதிரி இப்போ வந்து அமரன் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இந்தியா முழுக்கவே பார்த்தீங்கன்னா Sivakarthikeyan யார் அப்படின்னு சொல்லி தெரிய வச்சுட்டாரு. மேலும் பார்த்தீங்கன்னா vijay சேதுபதிலாம் சொல்லவே தேவையில்லை, அவர் ஒரு பேன் இண்டியா நடிகரா எப்போ முன்னாடியே போயிட்டார்.
விஜயை தாண்டி ஒரு மாஸ் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு vijay சேதுபதி நார்த் இந்தியாவில் இருக்குது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு அப்புறம் தமிழ் நடிகர்கள்ல அந்த அளவுக்கு vijay சேதுபதியோட வளர்ச்சியும் வேற லெவல்ல இருக்குது. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா படத்தோட கண்டென்ட், ஒரு படத்தோட கண்டென்ட் எப்ப வேணா யாரை வேணா எங்க வேணா கொண்டு போய் வைக்கும். அதே மாதிரி உச்ச நட்சத்திரமா இருக்கிறவங்கள தொடர்ந்து 2-3 தோல்விகள் வந்து அற்ற பிளாப் ஆகுது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஒரு உச்சத்துல இருக்கிற நடிகரை வந்து கீழே கொண்டாந்து உட்கார வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உதாரணமா பாத்தீங்கன்னா சூர்யா, விக்ரம். சூர்யாலாம் பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல vijay அஜித்தையே தூக்கி சாப்பிட்ற மாதிரி நடிச்சிட்டு அந்த அளவுக்கு ஹிட் கொடுத்துட்டு இருந்த நடிகர். தொடர்ந்து அவருக்கு கதை கரெக்டா அமையாததுனால பாத்தீங்கன்னா தோல்வி படங்கள்லாம் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. விக்ரம் அவர்களுக்கும் அதே மாதிரி தான். ஒரு காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா தூள், சாமி, அருள் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய வெற்றியெல்லாம் கொடுத்தாரு. அந்த விக்ரமை இப்ப பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லி தான் அவரோட ரசிகர்களும் ஏக்கத்துல இருக்கிறாங்க. சூர்யாவோட ரசிகர்களும் அந்த மாதிரி தான் வந்து பழைய சூர்யாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வெயிட்டிங் இருக்கிறாங்க. அதனால பாத்தீங்கன்னா ஒரு படத்தோட வெற்றி தோல்வி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு நடிகரை எப்படி வேணா மாத்தும். ஆனா அது ஒரு படத்துலயே பெரிய நடிகர்களுக்கு அது ஒரு படத்துல நடக்காது. ஏன்னா வந்து ஒரு சில தோல்விகளால வந்து உடனே போயிட மாட்டாங்க. இப்ப சூர்யாவுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிங்கம் 2க்கு அப்புறம் ஒரு பெரிய வெற்றி வந்து அவருக்கு வந்து கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நடிகர் விக்ரமுக்கு இருமுகன் அப்படிங்கிற படத்துக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய வெற்றி வந்து அவருக்கு அமையல. நீங்க vijay படங்களே கடந்த படங்கள் எடுத்து பாருங்க, பெரிய லெவல்ல வெற்றி, அதாவது எப்படின்னா ஒரு தெறி மாதிரியோ ஒரு மெர்சல் மாதிரியோ ஒரு வெற்றி படம் கடந்த வருடங்களா விஜய்க்கே அமையல அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் பாத்தீங்கன்னா vijay வந்து படத்தை சோலோவா ரிலீஸ் பண்ணி தான் வந்து கலெக்ஷனை வந்து காமிச்சிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப வந்து வருஷத்துக்கே ஒரு பொங்கல் ஒரு தீபாவளி தான் வருது அப்படிங்கிற பட்சத்துல என் படம் மட்டும்தான் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்றதுல நியாயமே கிடையாது. யாரு வேணா ரிலீஸ் பண்ணலாம் படத்தை, தைரியம் இருக்கிறவங்க. அந்த மாதிரி எனக்கு தைரியம் இருக்கு, நான் ரிலீஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி Sivakarthikeyan படத்தை தயாரித்த, அதாவது parasakthi படத்தை தயாரித்த தயாரிப்பாளர், அதான் இந்த டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரன் வந்து என்ன சொல்லியிருக்காரு, பொங்கலுக்கு நாங்க கண்டிப்பா வரங்க அப்படின்னு சொல்லி உறுதியா சொல்லியிருக்காரு. அந்த படத்தை வந்து உதயநிதி ஸ்டாலினின் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் வந்து ரிலீஸ் பண்றாங்க. அதனால கணிசமான தேட்டர் வந்து அந்த படத்துக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். 2026 பொங்கலுக்கு விஜயோட Jananayagan படம் ரிலீஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்து vijay இருக்காரு. ஏன்னா வந்து டிவிக்கு அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு அவர் முழுக்க முழுக்க அரசியலுக்கு போயிட்டாரு. இப்ப இந்த படம் பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் கண்டென்ட்டா வந்து ரெடி பண்ணிட்டு வராங்க. அதாவது தெலுங்கில் பாலையா நடித்த பகவான் கேசரி அப்படிங்கிற அந்த படத்தை வந்து ரீமேக் பண்றதாவும் சொல்றாங்க. கமலஹாசன் சாருக்கு ஒரு படத்தை சொல்லி ஒரு அரசியல் கண்டென்ட் சொல்லி அந்த படத்துல அவர் நடிக்காததுனால அந்த கதையை ஹெச் வினோத் வந்து vijay கிட்ட சொல்லி அதை வந்து படமாக்கப்படுறதாகவும் சொல்லப்படுது. எது எப்படியோ இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியல் கண்டென்ட். 2026 தேர்தல் பாத்தீங்கன்னா அந்த ஏப்ரல் மே அந்த டைம்ல வந்து கண்டிப்பா நடக்கும். அப்படிங்கிற பட்சத்துல ஜனவரிக்கு இந்த படத்தை கொண்டு வந்ததுதான் ஒரு 2 மாசத்துக்கு அந்த படத்தோட ரீச் மூலமா வந்து விஜய்க்கு வந்து மக்கள்கிட்ட போய் அந்த ஓட்டு கேட்கறது இதுக்கெல்லாம் வந்து அந்த படம் வந்து ஒரு ப்ரொமோஷனுக்கு ஹெல்ப் ஆகும். அப்படிங்கிறதுனால 2026 பொங்கலுக்கு இந்த படத்தை கண்டிப்பா கொண்டு வந்தாகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல இருக்கிறாங்க.
ஆனா vijay படத்துக்கு மிகப்பெரிய அடி இன்னொரு பக்கம் வருது. என்னன்னு பாத்தீங்கன்னா, தெலுங்குல பிரசாந்த் நீல் என்டிஆர் கூட்டணியில் உருவாகக்கூடிய அந்த படமும் பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆகுது. ஆந்திராவில் வந்து ரிலீஸ் ஆகுது. தொடர்ந்து ஒரு 10 நாள் லீவுங்கிறதுனால பாத்தீங்கன்னா அந்த படத்துக்கும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா பிரசாந்த் நீல்லாம் பாத்தீங்கன்னா KGF, KGF 2, Salaar போன்ற படங்களை இயக்கிட்டு ஒரு பேன் இண்டியா இயக்குனராக இருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா RRR, Devara படங்களுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இவர் ஜூனியர் என்டிஆரும் ஒரு மிகப்பெரிய ரீச்சில் இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வரதுனால பாத்தீங்கன்னா இந்த படம் ஒரு மிகப்பெரிய பேன் இண்டியா படமா உருவாகிட்டு வருது. அதனால வந்து அவரும் வராரு அப்படிங்கிற பட்சத்துல ஜனநாயகனுக்கு எல்லா பக்கத்துலயுமே இருந்து ஒரு அடி உழுவுது அப்படின்னு சொல்லலாம். வசூல்ல மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்பட போகுது அப்படின்னு நினைக்கிறோம். இது பொறுத்திருந்து பார்க்கலாம், இது வந்து எந்த அளவுக்கு சாத்தியம், அந்த 3 படங்கள் ரிலீஸ் ஆனா எந்த படங்கள் வந்து மிகப்பெரிய ஹிட் அடிக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே மாதிரி இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜயோட Jananayagan படத்துக்கு போட்டியா Sivakarthikeyan வந்து தன்னோட parasakthi படத்தை வந்து இறக்குறாரு. அவருக்கு வந்து கோட் படத்துல vijay எல்லாம் துப்பாக்கிலாம் கொடுத்தாரு, ஆனா வந்து Sivakarthikeyan அதெல்லாம் மறந்துட்டு விஜயவே எதிர்த்து போட்டி போடுறாரு அப்படின்னு சொல்லி vijay ரசிகர்கள்லாம் ஒரு பக்கம் Sivakarthikeyan ஐ திட்டி தீர்த்து கழுவி ஊத்தி மீம்ஸ் போட்டுக்கிட்டு ரொம்ப சோசியல் மீடியாவில் ஒரு ரகலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்க என்னதான் பண்ணாலுமே, அதாவது நீங்க இப்ப ஒரே படத்துலயே 2 ஹீரோ நடிச்சிருப்பாங்க, ஆனா வந்து பிற்காலத்துல பாத்தீங்கன்னா அவங்களே போட்டி நடிக்கிறவங்கள மாறலாம். இப்போ ஆரம்ப காலகட்டத்திலாம் பாத்தீங்கன்னா vijay அஜித்லாம் ஒரே படத்துல நடிச்சாங்க, vijay சூர்யாலாம் ஒரே படத்துல நடிச்சாங்க. இப்போ எப்படி எல்லாம் பெரிய பெரிய ஹீரோ மாதிரி எல்லாம் இது பண்றாங்களா, கிளாஸா இருக்காங்களா, அந்த மாதிரி வந்து Sivakarthikeyan உம் இப்போ வந்து தன்னை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அமரன், அப்புறம் டான், டாக்டர் இந்த மாதிரி படங்களுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா Sivakarthikeyan உம் தன்னை வந்து vijay அளவுக்கு இல்லை அப்படின்னா கூட ஒரு தமிழ் சினிமாவின் ஒரு நிலையான ஒரு முன்னணி நட்சத்திரமா தன்னை வந்து அடையாளப்படுத்தியிருக்காரு. அதனால வந்து அது மட்டும் இல்லாம இந்த படத்தை parasakthi படத்தை வந்து சுதா கொங்கரா இயக்குறாங்க. அவங்க ஏற்கனவே வந்து இறுதி சுற்று, சூரரை போற்று போன்ற மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்த டைரக்டர். அதனாலையும் பார்த்தீங்கன்னா இந்த படத்து மேல ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமா இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த படம் வந்து ஒரு மல்டி ஸ்டாரர் படம். இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா Sivakarthikeyan மட்டும் இல்லாம ரவி மோகன், அதாவது ஜெயம் ரவி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதர்வா, ஸ்ரீலீலா இவங்கெல்லாம் வந்து நடிக்கிறாங்க. அதனாலேயே இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அதனால வந்து கண்டிப்பா 2026 Pongal வந்து ஒரு தரமான பொங்கலா இருக்க போது. எந்த படம் பிடிச்சிக்குதோ அந்த படத்தை போய் பாருங்க. எந்த படம் நல்லா இருக்கோ அந்த படம் ஓடும். நல்லா இல்லாத படம் தேட்டர் கவுண்ட் குறைஞ்சி அதோட வசூல் வந்து பாதிக்கும். இது வந்து எந்த படமா இருந்தாலும் அது எல்லாத்துக்குமே பொருந்தும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க 2026 பொங்கலுக்கு முதல்ல எந்த படத்துக்கு போவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.